அண்மைச் செய்தி. நடிகர் திலகம் சிவாஜி வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. நடிகர் பிரபுதான் சிவாஜியின் வீடான அன்னை இல்லத்தின் முழு உரிமையாளர் என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி வீட்டை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை உயர்நீதிமன்றம் ரத்து செய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். நடிகர் சிவாஜி கணேசனின் வீடு ஜப்தி தொடர்பாக உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. நடிகர் பிரபுவின் பேரன் துஷன் பெற்ற கடனுக்கு ஒன்பது கோடி ரூபாய் திருப்பி செலுத்தாதால் அவருடைய சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் முடக்கம் செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த சொத்துக்களில் சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் வீடும் இணைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜப்தி செய்யப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான வழக்கில் நடிகர் பிரபு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த வழக்கில் நடிகர் சிவாஜி கணேசன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டே தனது சொத்துக்களை, அன்னை இல்லத்தின் சொத்துக்களை தனது பெயரில் உயில் எழுதி வைத்து விட்டதாகவும், இந்த சொத்துக்களில் அண்ணன் ராம்குமாருக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை இல்லாத நிலையில் அவருடைய வாரிசுகளுக்கு இந்த சொத்துக்களில் உரிமை உள்ளது போன்று நீதிமன்றம் ஜப்தி செய்து பிறப்பித்த உத்தரவு பிறப்பித்திருப்பதாகவும், எனவே இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கில் ராம்குமார் தரப்பில் ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது அன்னை இல்லத்தின் சொத்துக்களுக்கும் தனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை எனவும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கின் விசாரணை முடிவடைந்து இடைக்கால மனு மீதான தீர்ப்பை நீதிபதி அப்துல் குத்தூஸ் தள்ளி வைத்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று உத்தரவிட்ட நீதிபதி அப்துல் குத்தூஸ் இந்த வழக்கில் ஏற்கனவே அன்னை இல்லம் தொடர்பான அந்த சொத்துக்கள் சொத்துக்களில் ஜப்தி செய்து நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்வதாகவும் அந்த உத்தரவை திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் நீதிபதி அப்துல் குத்தூஸ் தன்னுடைய உத்தரவில் தற்போது தெரிவித்திருக்கின்றார்.
விவரங்களுக்கு நன்றி ஆனந்த்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.